ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் எல்லாம் காத்திருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. மேலும் நமது வீடியோக்களுடைய புதிய நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு, நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நமது சேனலோட இணைந்திருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை rasi palangal எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் பங்குனி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திரன் மற்றும் கேது ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ஒன்பதாம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், சனி கிரக சேர்க்கையும், பத்தாம் இடத்துல ராகு, சூரியன், புதனும் இணைந்து காணப்படுகிறார்கள். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான கிரகங்கள் தவிர பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ஸோ சிறந்த கிரகமைப்பில் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா இன்றைய தினம் நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாத்தையுமே சிறப்பாக வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு சக்திசாலியாக இருப்பீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள்ங்க. நல்ல ஒரு வசந்த காலம் எதிர்காலத்திற்கு நீங்கள் வந்து பெறுவதற்கான வழிமுறைகள் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகும். எனவே எதிர்காலம் மிக மிக சிறப்பான வகையில் அமைவதற்கான திட்டங்களை இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக இப்பொழுது நீங்கள் தீட்டிக் கொள்ளலாங்க. குறிப்பாக வியாபார முன்னேற்றம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வியாபாரத்திற்கு தேவையான கடன் உதவிகள் எல்லாமே கிடைக்குங்கிறதுனால நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு உங்க வியாபாரத்தை வந்து முன்னெடுத்து செல்ல முடியுங்க. புதிய பிரான்ச் ஆரம்பிக்கிறது, விரிவாக்கம் செய்யக்கூடிய வேலைகள்லாம் கூட உங்க வியாபார ரீதியாக இந்த தினம் நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. இந்த தினம் உங்க பேச்சு திறமையை நீங்க பயன்படுத்துங்க. அதன் மூலமாக பல சிக்கல்களிலிருந்து நீங்கள் விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு எதிரான சூழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதிலிருந்து வெளிவருவதற்கு உங்க பேச்சு திறமை கண்டிப்பாக உறுதுணையாக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் நீங்க கேட்ட இடத்துல கேட்ட கடன் எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான கடன் உதவிகளை கேட்டு பெற்றுக்கொண்டு உங்களுக்கான நல்ல வளர்ச்சி பாதையை உருவாக்கி கொள்ள உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக ஒருவருக்கொருவர் அன்பு பரஸ்பரம் செலுத்தக்கூடிய ஒரு யோகத்தை இன்றைய தினம் நீங்கள் பெறுவீங்க. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் அனுசரித்து போறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் உத்தியோகத்துல உங்களுக்கு என்ன சலுகைகள் வேணுமோ அந்த கேட்ட சலுகைகள் கேட்டபடி கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதனால இந்த நல்ல சூழலை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க கேட்ட சலுகைகள் கேட்டபடி கிடைக்கக்கூடிய யோகம் இப்போ சூப்பரா இருக்குங்க. இன்னைக்கு உங்களது நெருக்கமான குடும்ப உறுப்பினர்கள், உங்களது மனம் குறைந்த காதலர் அல்லது உங்க வாழ்க்கை துணை கூட சின்ன சின்ன சந்தேக உணர்வு மேம்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதனால சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு ஏற்படுங்க. சந்தேக உணர்வு இருந்தது அப்படின்னா அதை உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கிறதுக்கும் சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்வதற்கும் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க.
இன்றைய தினம் உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து மனதில் திருப்தி இல்லாத சூழல் ஏற்படலாம். அதை நினைத்து நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. உங்களுக்கான காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்க காரியங்கள் பெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒர்க் எல்லாத்தையுமே இன்னைக்கு முடிக்க முடியுங்க. தடைப்பட்ட பணிகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அது சீக்கிரமாக முடிந்து உங்களுக்கு சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால ரொம்ப நாளா முடியலப்பா, நானும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆனால் தடைப்பட்டு போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் ஏதாவது இருக்குன்னா அதை எல்லாத்தையும் இன்னைக்கு ட்ரை பண்ணலாம். எதிர்பாராத சில உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க வண்டி வாகனங்கள்ல இருக்கக்கூடிய பழுதுகள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் சீர் செய்து இயக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க இன்னைக்கு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் சில முக்கியமான நபர்கள் வந்து அதிகமான ஆதிக்கம் சமுதாயத்தில் செலுத்தக்கூடிய நபர்களுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். சில விஐபிகளுடைய ஆதரவு கிடைக்கிறதுனால அவர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான சில உதவிகளை நீங்கள் கேட்டு பெற்றுக் கொள்ளலாங்க. நல்ல ஒரு செல்வாக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. உங்களுடைய நல்ல நடத்தை காரணமாக, உங்களுடைய நல்ல ஒரு குணம் காரணமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு ஊக்கம் கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் ஏதாவது நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு எதிராக இருந்து அதில் உங்களுக்கு வந்து ஏதாவது பணம் வந்து நஷ்ட ஈடு வந்து கிடைக்க வேண்டிய தேவை இருந்ததுன்னா இன்னைக்கு அது நீங்க கிடைக்கப்பெறக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். அதன் மூலமாக உங்க நிதி நிலைமையை கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இந்த தினம் இயல்பாகவே வந்து உங்களுடைய நகைச்சுவை உணர்வு அதிகரித்து காணப்படுறதுனால அது உங்களை சுற்றியுள்ள அனைத்து உறவுகளையும் வந்து சிறப்பாக மேம்படுத்தி கொண்டு அனைவருமே வந்து ரொம்ப குதூகலமாக வைத்திருக்க உதவுங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க என்னதான் அன்பு காட்டினாலும் சரிங்க, ஆனா நீங்க ஒரு அடிமை போல நடந்து கொள்ளக்கூடாது. அது மட்டும் நீங்க தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப முக்கியம். மற்றபடி நீங்க அன்பை காட்டலாம், உங்களுக்கான பரிவை நீங்கள் தாராளமாக காட்டலாம், ரொமான்ஸ் உணர்வுகளை கண்டிப்பாக பெறலாம். ஆனா எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீங்க வந்து சுயமரியாதை விட்டுக் கொடுக்க கூடாதுங்க. அடிமை போல இருக்கக்கூடாது. அலுவலக பணி இருக்கக்கூடிய அனைவருமே இந்த தினம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே வந்து நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. சக ஊழியர்களுடைய ஆதரவு இன்னைக்கு கண்டிப்பாக பெருகும். எல்லாருமே வந்து ரொம்ப அன்பாக பாசமாக நடந்துக்குவாங்க. இந்த தினம் பெரும்பாலான நேரத்தை வந்து நீங்க தூங்குறதுக்காக செலவிட்டுட்டீங்க அப்படின்னா பின்னாடி வந்து அதுக்காக நீங்க வருத்தப்படணுங்க. அதனால தூக்கத்தை சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இந்த தினம் உங்களோட நேரம் செலவழிக்க முடியாத வகையில இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணை கொஞ்சம் பிஸியாகவே இருப்பாருங்க. அவருடைய வேலை பளு என்னங்கிறதை நீங்க புரிஞ்சுக்கணும். தேவையில்லாத சந்தேகங்களை உருவாக்கி கொள்ளக்கூடாதுங்க. உங்க வாழ்க்கை துணையோட உட்காந்து பேசுறதுக்கு உங்களால நேரம் ஒதுக்க முடியல அப்படின்னா நீங்கள் அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்வதற்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளணுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய வேலையை நீங்க ஷேர் பண்ணிக்கிறது மூலமாக அதை நீங்க ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக டைம் கிடைச்சது அப்படின்னா அந்த ஃப்ரீ டைம்ல உங்க வாழ்க்கை துணைக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுத்து அவருக்கு உதவி செய்யுங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையிலான உரையாடலை ஏற்படுத்திக் கொள்வதற்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகுங்க. அது ரெண்டு ரொம்ப கண்டிப்பாக தேவை இன்னைக்கு உங்களுக்கு. ஏன்னா சந்தேக குணம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே முடிந்த அளவுக்கு ஒர்க்கை ஷேர் பண்ணிட்டு உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. நல்லா உட்காந்து பேசுறது நல்லது, புரிதல் ஏற்படும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு ஒயிட் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் இன்னைக்கு அதிர்ஷ்டம் எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் சந்தேக உணர்வுகள் காரணமாக உங்களுக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உங்களை நெருக்கமானவர்கள் மூலமாக ஏற்படுங்க. எனவே சந்தேக குணத்தை விட்டொழிக்கிறதுக்கு நீங்க ரெடியா இருக்கணுங்க. அதுக்குண்டான தீர்வுகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கு நல்ல ஒரு நேரத்தை ஒதுக்கி புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளும்படி நீங்கள் வாக்குவாதங்களில் அல்லது பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடலாங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்வதற்கு சந்தேக குணத்தை நீங்கள் விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்னைக்கு உங்களுடைய அப்பா மட்டும் இல்லைங்க, உங்க அம்மாவோட ஆதரவும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். எனவே பெற்றோர்களுடைய இரண்டு பேருடைய ஆதரவும் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. பெற்றோர்கள் உங்களுக்கு நல்ல உதவிகரமாக ஒத்துழைப்பாக இருப்பாங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல வாகன வசதிகள் எல்லாம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. தேவையான உதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். நீங்க நினைச்சு பார்க்காத சில உதவிகள் கூட இன்னைக்கு கிடைக்கிறதுனால மனதிற்கு ஒரு சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. உங்க வண்டி வாகன பழுதுகள் நீங்கி இந்த தினம் சிறப்பாக வாகனங்களை இயக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உதவிகள் நிறைந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்னைக்கு புதுசா ஜாப் ஏதாவது நீங்க செட்டில் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா புதிய வேலை வாய்ப்புக்கான முயற்சிகளை இன்னைக்கு தயங்காம மேற்கொள்ளுங்கள். எல்லா விதமான இன்டர்வியூ இன்னைக்கு அட்டன் பண்ணுங்க. இன்னைக்கு உங்களுக்கான நல்ல சிறந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு கிடைத்து நீங்க வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய யோகம் இருக்குங்க. மனதிற்கு பிடித்த கம்பெனியில பிடித்தமான வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா நீங்க செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. தேவையில்லாத செலவுகளை நீங்க வந்து வகைப்படுத்தி அந்த செலவுகள்லாம் தவிர்த்து விடுவது ரொம்ப முக்கியம். பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.